Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுராய. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் நம்ம ராஜராஜன் சரண்யாவுடைய திருமணத்தை பகவான் தான் நடத்தி பண்ணிக்கிட்டாரு.
சரண்யா.
இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு பகவான் நேரே தர்மபுரிக்கே வந்துட்டார். திருவடியோட தரிசனம் கொடுக்க வந்துட்டார். இந்த திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், புத்திர பாக்கியங்கள், இது எல்லா செல்வங்களும் பகவான் கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ அருள் புரிவார். நீங்கள் சொல்லுங்கள், இது மிரக்கல் சொல்லுங்கள்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய. பகவானோட பரம கருணையால் காணிமடத்தில் இருக்கிற பகவானோட மந்திராலயத்தில் வந்து என்னோட திருமண பத்திரிகையை வச்சேன். அதுக்கு முன்னாடி பகவானோட திருவுருவம் முன்பு என்னோட பிரார்த்தனையை வச்சு அனைத்துமே பகவான் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி பகவானோட பேரருளும் பெரும் கருணையால் மாயம்மாவோட தெய்வீக சக்தியாலையும் பகவானே வந்து என்னோட வரவேற்பில் வந்து கலந்துக்கிட்டது வந்து ரொம்பவும் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது நேற்றே எனக்கு இந்த சம்பவம் வந்து எனக்கு தெரிஞ்சது. நான் ஒரு வேலையை வெளில போகும்போது ஒரு நூற்றுக்கணக்கான பட்டாம்பூச்சி வந்து மேலே பறந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் முந்தா நேற்றே எங்கள் வீட்டுக்குள்ளே திடீர்னு ஒரு மாலை ஒரு 5 மணி சமயம் ஒரு பட்டாம்பூச்சி வந்து பகவான் ஃபோட்டோ மேலே வந்து உக்காந்துட்டு போச்சு. அப்போ கூட சரி பகவான் தான் ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு நினச்சேன். ஆனால் பகவான் நேரடியாகவே வந்து ரிசப்ஷனில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது என்னால் இன்ன வரைக்கும் நம்ப முடியாத வந்து ஒரு காட்சியாகவே இருக்குது. நன்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய.